விஸ்வநாதா, காட்டுக்கு போன எந்தன் என் கண்மணி அந்தியாயோ, வீட்டுக்கே வரவும் காணேன், வீட்டுக்கே வரவும் காணேன். வேகுதன் கும்பி மகனே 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 மகனே.
காட்டுக்கு போன எந்த கண்மணி அந்தியாயோ வீட்டுக்கு வரவும் காணேன், வீட்டுக்கு வரவும் காணேன். வேகுதல் கும்பி ஐயோ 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 மகனே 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 மகனே.
நாட்டுள்ள மைந்தர் விட்டு, நாட்டிலுள்ள மைந்தர் விட்டு நடந்து முன் வந்துட்டானோ, கேட்டுமே வருவோம் என்றால், நான் கேட்டுமே வருவோம் என்றால் கீட்டிட வகையும் காணேன். மகனே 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 மகனே.
நாட்டுள்ள மைந்தர் விட்டு நடந்து உள் வந்துட்டானோ கேட்டுமே வருவோம் என்றார், கேட்டுமே வருவோம் என்றார். கிட்டிடே வழியும் இல்லை வகையும் இல்லை சிவமே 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 சிவமே.
சிவமே.
வனம் போன மகன் வர மகனே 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 மகனே.
போன மகன் வாரே மகனே மகனே மகனே.
வனம் போன மகன் வர காணேனே என்ன செய்வேன்? வனம் போன மகன் வர காணேனே என்ன செய்வேன்? வலித நிலையும் காணேன், வலித நீலையும் காணேன், வகையொன்றும் அறியேனே. வனம் போன மகன் வர காணே காணே.
மகனே மகனே மகனே. போன மகன் வாரே மகனே மகனே மகனே.
வனம் போன மகன் வர, வனம் போன மகன் வர காணேனே என்ன செய்வேன்? வலித நீலையும் காணேன், வலித நீலையும் காணேன், வகையொன்றும் அறியேனே. வனம் போன மகன் வர காணேன் காணே.
மகனே மகனே மகனே.
பசியால் களைத்து மகன்
பசியால் காலைத்து மகனே
போனானே கானகத்தில். பாம்பு புலிகள் வாழும், பாம்பு புலிகள் வாழும் பாழான வனம் தன்னில் போன மகன் வர காணே காணே.
காணே மகனே மகனே.
அம்மா தாயே விசாலாட்சி, அரசால பிள்ளை இல்லை என்று என் அன்பு மகன் ஒரே மகன் லோகிதாசனை மேலவனாந்தரத்திற்கு தெற்பிக்குள் சேகரிக்க அனுப்பி வைத்தேன் தாயே. காஞ்சியிலே விசாலாட்சி என்றும் காசியிலே காமாட்சி என்றும் மதுரை மாநகரிலே மீனாட்சியாக அவதாரம் கொண்டவளே அம்மா, உன்னை என்று எனக்கு யார் துணை அம்மா? கருமாரி தாயே, நீதான் கண் திறந்து பார்க்க வேண்டும் அம்மா. கருமாரி கண் திறந்து பாரம்மா,
கருமாரி கண்டிருந்து பாரம்மா, உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா?
வருமம்மா அம்மம்மா. கருமாரி கண் திறந்து பாரம்மா. உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே,
உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே,
உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே, உன் அருள் நாடி வருவோர் அபயம் தந்து காப்பவளே.
கருமாரி கண்டிருந்து பாரம்மா, உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா? அம்மம்மா கருமாரி கண்டிருந்து பாரம்மா,
உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா அம்மம்மா. கருமாரி கண்டிருந்து பாரம்மா. ஆவதும் அழிவதும் அனைத்துயர் வாழ்வதும், ஆவதும் அழிவதும் அனைத்துயர் வாழ்வதும், காவிய ஓவியம் கலைகள் வளர்வதும்,
ஆவதும் அழிவதும் அனைத்துயிர் வாழ்வதும் காவிய ஓவியமும் கலைகள் வளர்வதும்,
பாவங்கள் தீர்ப்பதும் பக்தர்களை காப்பதும்,
பாவங்கள் தீர்ப்பதும் பக்தர்களை காப்பதும்,
தேவி பராசக்தி உன் திருவில்லை
ஆடலம்மா.
கருமாரி கண்டிருந்து பாரம்மா,
உன் கருணை உள்ளம்
யாருக்கு தான் வருமம்மா அம்மம்மா.
கருமாரி கண்டிருந்து பாரம்மா.
காசி விசாலாட்சி விஸ்வநாத பெருமானே, கருணையின் கடலே, முக்கன் மூர்த்தியே, ஏனப்பா எங்களை இப்படி ஆட்டி படைக்கின்றாய்? இந்த அவனை ஐம்பத்தாறு தேசத்தையும் ஒரே குடையின் கீழிருந்து நீதி தவறா
கானக்குயில், கவிதை குயில் முனைவர் ஏ பி கலைவாண கலைவாணன் அலை அழகர் கோயில் முனைவர் எம் மணிமேகலை சந்திரமதி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறோம்.
எனக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய பெருங்களூர் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் மற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதோடு நான் இரண்டாவது முறையாக இந்த ஊருக்கு நான் வந்திருக்கிறேன். அண்ணன் உயர்திரு கரூர் விஸ்வநாதன் அவர்களுடன் பல மேடைகள் நான் நடித்திருக்கிறேன். இந்த ஊருக்கு இரண்டாவது தடையாக வந்திருக்கிறேன். அவர்களுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இறைவா, மணிமகுடம் இழந்தோம். காசி விஸ்வநாத விஸ்வநாத பெருமானே, கருணையின் கடலே, முக்கன் மூர்த்தியே, ஏனப்பா எங்களை இப்படி ஆட்டி படைக்கின்றாய்? இந்த அவனை ஐம்பத்தாறு தேசத்தையும் ஒரே குடையின் கீழிருந்து நீதி தவறாது ஆண்டு வந்த எனது கணவரும் அயோத்திக்கரசனுமான சச்சக்கரத்தின் அரச சபையில் கரையான் புற்றில் கருணாகம் போவது போல் காதியின் மைந்தரும் தவத்தில் சிறந்தவருமான விஸ்வாமித்திர முனிவர் வந்தார். சூழ்ச்சி செய்து நாடு நகரங்கள்லாம் இழந்து இந்த நாட்டு மக்களிடையே என்னையும் என் அன்பு செல்வத்தையும் விலையோ விலை விலையோ விலை என்று விலை கூறினார். எங்களை விலைக்கு வாங்க யாருமே முன் வரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது காலகண்டர் என்ற வேதிய பகவானும் என்னையும் என் அன்பு செல்வத்தையும் இரண்டு கைகள் பிடித்துக் கொண்டு விலை கூறி விற்றுவிட்டு என் கணவர் எங்கிருக்கின்றார், என்ன செய்கின்றார், ஒன்றுமே தெரியவில்லை முருகா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து, சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து புகைமையில் மீது அமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
சாற்றுவது ஆறு எழுத்து மந்திரம்.
சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகைமையில் மீதம் வந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதரும் கந்தவடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம், காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
சுந்தரம்
ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை நெஞ்சமே.
அந்திப்பகல் எந்தனுக்கு சிந்தனே.
ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறு முகம் வந்து நிற்பான் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறு முகம் வந்து நிற்பான் முன்னமே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதம் அந்த சுந்தரம் கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
சுந்தரம்
கந்தனது வேலெடுத்து காவடிகள் தோளெடுத்து கால்நடையாய் ஓடி வரும் கூட்டமே.
வந்த ஒளி வந்த சொந்தமே.
கந்தனது வேலெடுத்து காவடிகள் தோளெடுத்து கால்நடையாய் ஓடி வரும் கூட்டமே. இந்த காவடிகள் தேடி வரும் நாகனன் சேவடி தேடி வரும் அணி வரும் ஆட்டமே. சுட்டதிர் சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
சுந்தரம் இங்கே சாட்டுவது யார் எழுத்து மந்திரம்.
இறைவா, இறைவா, மணிமகுடம் இழந்தோம், நாட்டு மக்களையும் பிரிந்தோம், கொண்ட கணவரையும் பிரித்தாய். என் அன்பு மகன் லோகிதாசன் மேலவனாந்திரத்திற்கு சென்று வெகு நேரம் ஆகியும் காணவில்லை திரைவா. என் வாழ்க்கையில் பொட்டிருந்தாலும் பூவிருந்தாலும் என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே.
இருக்கு.
படைத்தவனே என்னை படைத்தவனே, படைத்தவனே படைத்தவனே உனக்கு மகிழ்ச்சியா, உன் படைப்பினிலே தினமும் நடக்கும் நிகழ்ச்சியா.
ஏ படைத்தவனே படைத்தவனே உனக்கு நியதியா, நீ படைப்பினிலே எனக்கு வேறு நீயும் இச்சையா.
படைத்தவனே படைத்தவனே உனக்கு மகிழ்ச்சியா, உன் படைப்பினிலே தினமும் இது நடக்கும் நிகழ்ச்சியா.
ஏ படைத்தவனே
பாலும் பழமும் விருந்து வைத்து விளக்கணைத்தாயே.
பழமும் நீக்கி வைத்து விளக்கணை தாயே.
பாலும் பழமும் விருந்து விளக்கணைத்தாயே. பாலும் பழமும் விருந்து வைத்து விளக்கணைத்தாயே. நல்ல காலம் வரும் நேரம் என்று கதவடைத்தாயே.
அந்த காலம் வரும் நேரம் பார்த்து கதவடைத்தாயே.
பாலும் பழமும் விருந்து வைத்து விளக்கணைத்தாயே. நல்ல காலம் வரும் நேரம் பார்த்து கதவடைத்தாயே. வாழ்க்கை என்னும் நாடகத்தை துவக்கி வைத்தாயே.
ஏ வாழ்க்கை என்னும் நாடகத்தை துடைத்து வைத்தாயே.
வாழ்க்கை என்னும் நாடகத்தை துவக்கி வைத்தாயே. அதில் பாதிக்கதை
முடி
அதில் பாதிக்கதை முடியும் முன்னே
ஏ படை
அதில் பாதிக்கதை முடியும் முன்னே திரையை விட்டாயே.
படைத்தவனே படைத்தவனே உனக்கு மகிழ்ச்சியா?
உனக்கு மகிழ்ச்சியா, உன் படைப்பினிலே தினமும் இது நடக்கும் நிகழ்ச்சியா. இறைவா, வேதி இரங்களோடு தெப்பை போல் சேகரிக்க சென்ற என் அன்பு மகனை காணவில்லை. ஒருவேளை வழி தெரியாமல் தவறித்தான் நிற்கின்றானா, அல்லது பசிகளைப்பால் மயங்கி கீழே விழுந்து விட்டானா? ஒன்றுமே தெரியவில்லை இறைவா. என் மகன் எங்கிருக்கின்றான், என்ன செய்கின்றான், ஒன்றுமே தெரியவில்லை. என் அன்பு செல்வமே, என்னை காணாமல் நான் படும் வேதனை உனக்கு எப்படியடா தெரிய போகிறது? என் வாழ்க்கையில் பொட்டிருந்தாலும் பூவிருந்தாலும் நிம்மதி இல்லையே. பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னை இல்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை. இந்த பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவர் இல்லை, என் கணவர் இல்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை. இந்த பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவர் இல்லை, என் கணவர் இல்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை. பொட்டி வைத்த கோட்டையிலே மன்னவர் இல்லை, உந்தன் மன்னவர் இல்லை.
கண் கண்ணிருந்தும் பார்ப்பதற்கு காட்சி இல்லை.
கண்களுமே இருந்த போது காட்சிகள் இல்லை.
கண்ணிருந்தும் பார்ப்பதற்கு காட்சி இல்லை. கையிருந்தும் சேவை செய்ய கடவுள் இல்லை, என் கணவர் இல்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை. பொட்டு வைத்த கோட்டையிலே மன்னவர் இல்லை, உந்தன் மன்னவர் இல்லை.
கோலமிட்டேன் வாசலிலே அழியவில்லை. கோலமிட்டேன் வாசலிலே அழியவில்லை. அதில் கொண்டவரின் திருவடிகள் பதியவில்லை, பதியவில்லை.
கோலமிட்டின் வாசலிலே அழியவில்லை, கொண்ட பின்னும் கோலம் இன்னும் அழியவில்லை.
கோலமிட்டேன் வாசலிலே அழியவில்லை. அதில் கொண்டவரின் திருவடிகள் பதியவில்லை, பதியவில்லை. தென்றலினை தூதுவிட்டேன் திரும்பவில்லை.
கண்களிலே தேவை என்ன தெரியவில்லை.
தென்றலினை தூதுவிட்டேன் திரும்பவில்லை. நெஞ்சில் தீ மூட்டும் தனிமைக்கென் மேல் இரக்கமில்லை, இரக்கமில்லை.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை.
பூவிருந்தும் புன்னகை
பொட்டி வைத்த கோட்டையிலே மன்னவர் இல்லை.
மன்னவன் இல்லை, என் கணவர் இல்லை, என் கணவர் இல்லை. இறைவா, தெப்பை புல் சேகரிக்க போகும் பொழுது என் அன்பு மகன் லோகிதாசன், அம்மா எனக்கு பசிக்கிறது, கொஞ்சம் கூழாவது இருந்தால் கொடுங்களேன் என்று கேட்டானே. அதற்கு கூட வழி இல்லாத இந்த பாவி என் அன்பு மகன் கூழாவது கொடுங்களேன் என்று கேட்ட பிறகு எங்களை அடிமை கொண்ட அந்தனர், உனக்கு பசி வந்தால் ஓடுகிற கங்கையிலே மூன்று கை தண்ணீர் அருந்திக்கொள் என்று கூறி என் அன்பு மகனை அனுப்பி வைத்தாரே. பசியோடு சென்றானே பாலகன் என் மகன். ஏய்த்து இழைத்து ஏய்த்து இழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, இன்னும் வர மகன் வர பாலன் வர காணே.
காணே காணே
அன்னம் என்றால் ஊத பாலன், அன்னம் என்றால் ஊத பாலன் என்னம்மாய் வனம் சென்றானோ.
அண்ணமென்றால் பாலன் என்னமாய் வானம் சென்றானோ?
அன்னம் என்றால் ஊத பாலன் என்னம்மாய் வனம் சென்றானோ. சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சின்ன வயது கண்மணியான மைந்தன் திருவனந்த பெருவனத்தில், திருவனந்த பெருவனத்தில், திருவனந்த பெருவனத்தில் ஒருவனாய் தீருகின்றான்.
சின்ன வயதுள்ள எந்த கண்மணி யானை எந்த
இன்னும் வர மகன் வர பாலன் வர காணே.
காணே
பாலரை பிரிந்தானோ பாதையை
பலரை பிரிந்தானோ பதையை மறந்தானோ?
பிரிந்தானோ பாதையை மறந்தானோ. பட்ட பட்டை எண்ணி எண்ணி
பட்ட பட்ட எண்ணி எண்ணி
பட்ட பட்டை எண்ணி எண்ணி விட்டானோ உயிர் தன்னை. பட்ட பட்டை பட்ட பட்டை எண்ணி எண்ணி விட்டானோ உயிர் தன்னை. பாலகனும் வேலையினால்,
பழகனும் வேலையினார்
பாலகனும் வேலையினார், பாலகனும் வேலையினால் கால ஏர்ந்து நின்னுட்டான். இன்னும் வர மகன் வர பாலன் வர காணே.
காணே.
இறைவா, அந்த நேரம் ஆகிவிட்டது. சூரியனும் மறையும் நேரம் ஆகிவிட்டது. இறையிட சென்ற பறவைகளோட தம் இருப்பிடம் சென்று விட்டார். ஒரு நாள் கூட என் மகனை விட்டு நான் பிரிந்ததே இல்லை. லோகிதாசா, நான் படும் வேதனை உனக்கு தெரியாதா? எங்கே இருக்கின்றாய் எடை அன்பு செல்வமே, எங்கே இருக்கின்றாய்? ஒன்றுமே தெரியவில்லை. போன மகன் இன்னும் வரவே இல்லையே. போன மகன் வரவும் காணேன் பொழுதடி போ.
போன மகன் வரவு காணேன் பொழுதடி போச்சு ஐயோ.
போன மகன் வரவுங்கானேன் பொழுதோடி போச்சுதையும். புத்திரனை காணவில்லை, புத்திரனை காணவில்லை, என்ன செய்கின்றானோ அங்கோ, என்ன செய்கின்றானோ அங்கோ. போன மகன் வரவுங்கானேன் பொழுதோடி போ.
போன மகன் வரவங்கானேன் பொழுதடி போச்சுதையோ.
தோழரோடு சென்ற பலன் திரும்பி வர காணோம் ஐயா. தோழரோடு சென்ற
போன மகன் திரும்பிய வரவு காணேன்
தோழரோடு சென்ற பலன் திரும்பி வர காணோம் ஐயா. அந்தி பொழுதாகி போச்சே, அந்தி பொழுதாகி போச்சே, அன்னமுன்னு நேரமாச்சே. அந்தி பொழுதாகி போச்சே, அன்னமுன்னு நேரமாச்சே. போன மகன் வரவுங்கானே பொழுதொடி போச்சுது. தோழரோடு சென்று பலன் திரும்பி வர காணோம் ஐயா. தோழரோடு சென்ற பலன் திரும்பி வர காணோம் ஐயா. அந்தி பொழுதாகி போச்சே, அன்னமுன்னு நேரமாச்சே. அந்தி பொழுதாகி போச்சே, அன்னமுன்னு நேரமாச்சே. போன மகன் வரவுங்கானே பொழுதொடி.
பொழுதடி போச்சுதையோ.
சமத்துக்கள் சேகரிக்க சென்றவனுக்கு என்ன ஆச்சோ?
பறக்கு பச்சைகளெல்லாம் பாங்குடனையர்கள் தேடி
சமத்துக்கள் சேகரிக்க சென்றவனுக்கு அண்ணாச்சோ. பெற்ற வயிறு இங்கே துடியாய் துடிக்குதடா, பெற்ற வயிறு இங்கே துடியாய் துடிக்குதடா. போன மகன் வரவும் காணேன் பொழுதொடி போ.
பொழுதடி போச்சுதையோ.
இறைவா, என் மகனை காணாமல் நான் படும் துன்பங்கள் உனக்கு தெரியாதா? என் அன்பு செல்வமே, உன்னை வரமா வரம் இருந்து பெற்றெடுத்த ஒரே பாலகன் என் அன்பு செல்வ லோகிதாசா, நீ எங்கேதான் இருக்கின்றாய்? உன் தந்தையும் நம்மளை விட்டு பிரிந்து எங்கேயோ சென்று விட்டாரடா. நீதான் எனக்கு துணையாக இருந்தாய் என் செல்வமே. நீயும் என்னை விட்டு எங்கே இருக்கின்றாய், என்னதான் செய்கின்றாய், ஒன்றுமே தெரியவில்லை என் அன்பு செல்வமே. உன்தான் படும் வேதனை யார் சொல்லுவாடா? உன் தாய் படும் வேதனையை உனக்கு யார் சொல்லுவார்? தோழன்மார்களும் கேட்கவில்லை. ஒருவேளை தோழர்கள் சத்தம் கேட்பது தெரிகிறது. ஓடோடி சென்று என் செல்வத்தை பார்த்து வருகிறேன். என் செல்வன் வந்திருப்பான். என் செல்வன் ஓடோடி பார்க்கிறேன். எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் அன்பை பிரிக்க முடியுமா?
எங்கிருந்த போதும்
உன்னை மறக்க முடியுமா? பூவிருந்தும் பொட்டிருந்தும் புன்னகையில்லை, பூவிருந்தும் பொட்டிருந்தும் புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சிங்காரமில்லை.
பூவிருந்தும் பொட்டிருந்தும் புன்னகை இல்லை, நீ இல்லாத நேரத்திலே சிங்காரமில்லை.
பூவிருந்தும் பொட்டிருந்தும் புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சிங்காரமில்லை. வாழ்வும் இல்லை வளமும் இல்லை சந்தோஷமில்லை,
வாழ்வும் இல்லை வளமும் இல்லை சந்தோஷம் இல்லை,
வருவதே நிம்மதி இல்லையே.
எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என்னை விட்டு உன் நிலைமை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா?
அதோ அந்த சிறுவர் வருவது தெரியுது. ஓடோடி என் செல்வனை பார்த்து வருகிறேன்.
வந்தான் பிராமண பிள்ளை, மனத்தை விட்டு வாழ பிராமண.